நான் கஜிசனா தர்சன். நான் kokkuvil Hindu ஆரம்ப பாடசாலையில் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறேன். எனது வயது 7 வயது. நான் தேசிய மட்டத்தில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் பங்கு பெற்ற முதலிடத்தை பெற்று தங்க பதக்கத்தை பெற்று கொண்டிருந்தேன். எதிர்காலத்தில் சர்வதேச போட்டிகளை பங்கு பெற்ற சாதனை படைப்பதே எனது இலக்காகும். எனது வெற்றிக்கு காரணமான எனது பெற்றோர்களுக்கு, எனது பாடசாலை அதிபர், என ஆசிரியர்களின் சார் பதோசன், துஷியந்தன், அபிலாஷ் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகளுக்கு தெரிவித்தல் கொள்கின்றேன்.
இதில் வந்து நீங்கள்
எனக்கு பிடித்த chess பிளே குகேஷ். நான் அவரை மாதிரி சாதித்து கொள்கிறேன்.
நான் சரலோனாந்தர்சன், கஜீசனாண்டா அப்பா. நாங்கள் எங்களோட சொந்த இடம் இணுவில். என்ற மகள் கஜீசனா எனக்கு தெரிந்த வகையில் ஒரு 3.5 வயசுலேயே செஸ்ஸில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டினவங்க. பிறகு நான் அந்த இன்ட்ரெஸ்ட்டை சில அகாடமிஸுக்குள்ளால் ஒரு 5 வயசில் அவங்கள டூர்னமெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணி, போட்டிகள் பயிற்சிகளை ஸ்டார்ட் பண்ணி 5 வயசுலேருந்து இன்றைய வரைக்கும் அவங்க போட்டிகளில் பங்கு பெற்றி ஒரு லீடிங் பிளேயராக தன் ஏஜ் கேட்டகரியிலேயும், அதே நேரத்தில் தன் ஏஜுக்கு மேலே இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 7-8 மாதமாக நாங்கள் தேசிய போட்டிகளை இலக்காக கொண்டு என்ன செய்தோம்னா, அந்த குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இருக்கிற பிரிவுகளில் பங்கு பெற்றி அங்கேயும் சில வெற்றி கேடயங்களை பெற்றிருக்கிறாங்க. மற்றது அவங்க என்னென்னு சொன்னால், இது வரைக்கும் நேஷ்னல் லெவலில் ஒரு 5 வகையான கேட்டகரிஸுக்குள்ள பிளேஸுகள் எடுத்திருக்கிறாங்க. அதில் ஸ்பெஷலாக சொல்ல போனால், இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதுக்குள்ள நேஷ்னல் லெவலில் ஓப்பன் கேட்டகரி என்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஓப்பன் கேட்டகரிக்குள்ள பாய்ஸ் தான் கூட விளையாடுவாங்க. யாரும் விரும்பினா கேர்ள்ஸ், விரும்பின கேர்ள்ஸ், கொஞ்சம் டேலண்டான கேர்ள்ஸ் அதுக்குள்ளே விளையாடுறது. ஆனால் அப்படி விளையாடுற சந்தர்ப்பங்கள் குறைவு. நான் இந்த 2024இல் நேஷ்னல் ஓப்பன் கேட்டகரியில் அவங்க அண்டர் 7 இதில் விளையாடி, அந்த கேட்டகரியில் கூட கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு மேற்பட்ட பாய்ஸோடு இவங்க மட்டும்தான் ஒரு கேர்ளாக இருந்து அங்கேயும் இவங்க மெரிட் பிளேஸ் அடிச்சிருக்கிறாங்க. இதை விட 2023இல் பேட்டில் ஆஃப் the mind என்று சொல்கிற ஆல் ஐலண்ட் சாம்பியனில் வின் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் யூத்தில் 13வது பிளேஸை பிடிச்சி அதில் இருந்து கொண்டு வெஸ்டர்ன் ஏசியன், காமன்வெல்த் போன்ற சர்வதேச chess டூர்னமெண்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த டூர்னமெண்ட்டுக்குள்ளாக இப்போ இவங்க தன் ரேட்டிங்ஸை உயர்த்தி இருக்கிறாங்க. இலங்கையை பொறுத்த மட்டும் 7 வயது பிரிவில், பெண்கள் பிரிவில் 3 வகையான chess ரேட்டிங்ஸையும் வச்சிருக்கிறது இவங்க எனது மகள் கஜிஷனா மட்டும்தான். அதோடு அவங்க போன அக்டோபர் மாதத்துக்குரிய தரப்படுத்தலில் ரேபிட் chess என்று சொல்லப்படுற அந்த செஸ்ஸில் வேர்ல்டு வைடாக 4வதாகவும் ஸ்ரீலங்காவில் இலங்கையில் முதலாவதாகவும் இருக்கிறார். அநேகமாக இலங்கையிலே அந்த chess டைப்ஸில் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டாகவும் ரேபிட் செஸ்ஸில் ஃபஸ்ட்டாகவும் இருக்கிறாங்க. இப்போ கடைசியாக போன வாரம் நடைபெற்ற தேசிய மட்ட போட்டியில் 7 வயதுக்கு உட்பட்ட பிரிவில் பங்கு பெற்றிருந்தாங்க. அதில் மாகாண மட்டங்களில், நாடு முழுவதும் மாகாண மட்டங்களில் 280 குறைவில்லாத மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. செலக்டட் பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல இவங்க முதலிடத்தை பெற்று ஸ்ரீலங்கன் ஒபிஷியல் பிளேயராக இவங்கள் இப்போ இனி டிசம்பரில் ஏசியன் சாம்பியன்ஷிப், அதே மாதிரி வார மார்ச் மாதத்தில் வேர்ல்டு ஸ்கூல் டூர்னமெண்ட் சர்ஜியாவில் விளையாட போகிறாங்க. அதே மாதிரி ஃபிடே கேடேட் இவெண்ட், இந்த 3 இவெண்ட்டுக்கும் ஒபிஷியல் பிளேயராக செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. அதோட இவங்கள் அவங்களோட கடின முயற்சியும் அர்ப்பணிப்பும் விருப்பத்தோடு அந்த சதுரங்கத்துறையில் அவங்க ஈடுபடுறபடியாக எங்களாலையும் அவங்கள ஈஸியாக அதுக்குள்ளே கைட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் மட்டுமின்றி எங்களை பாடசாலை அதிபர் அவர்களும் நிறைய சப்போர்ட்டை எங்களோட மாணவிக்கு கொடுக்குறபடியாக நாங்கள் இன்றைக்கு தேசிய ரீதியில் மட்டுமில்லாமல் சர்வதேச ரீதியிலும் ஏதாவது ஒரு சாதனையை படைக்க வேணும் என்று விரும்பியிருக்கிறோம். இன்று இவங்க இந்த சாதனையை படைத்தது நான் பெருமை கொள்வதோடு மட்டுமன்றி நானும் ஒரு தமிழ் சமுதாயம் ரீதியில் என்னுடைய மகளை பார்த்து பெருமை கொள்கின்றேன். அதே போன்று இனி நடைபெறவுள்ள சர்வதேச போட்டிகளில் இவங்கள் ஏதாவது ஒரு கேட்டகரியிலேயோ ஏதாவது ஒரு மெடலை எங்களோட நாட்டுக்கும் எங்களுடைய மாகாணத்திற்கும் பெருமையை சேர்க்கணும் என்று சொல்லி உங்களோட சார்பில் நானும் அதை அவங்கள்ட்ட வாழ்த்தி பெற்றுக்கொள்கிறதோட, இதோட ஃபிடே 100 இவெண்ட் என்று சொல்கிறப்படுற நூற்றாண்டு உலக சதுரங்க நூற்றாண்டு நினைவு முகமாக கின்னஸ் ரெக்கார்டுக்காக வேர்ல்டு வைட்டாக நடத்தப்பட்ட டூர்னமெண்ட்டில் கூட இவங்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருந்த அந்த டூர்னமெண்ட் நடைபெறவில்லை. அதே நேரத்தில் நாங்கள் கண்டி ஃபெடரேஷனோடு அந்த பெர்மிஷனை கேட்டு அவங்களோட ஒப்புதலோட கண்டியில் போய் விளையாடி அந்த ஃபிடே 100 இவெண்ட்டிலையும் நூற்றாண்டு நினைவு அந்த இவெண்ட்டிலையும் 10 போட்டிகளில் பங்கு பெற்று அந்த அவார்டையும் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. எதிர்காலத்தில் அவ கல்வி விளையாட்டுத்துறையுடன் கல்வியிலேயும் சிறந்து அந்த 2 துறைகளிலேயும் பயணிக்க வேண்டும்.
அதே நேரத்தில் இவங்களை ஃபாலோ பண்ணி வந்தோ இல்லாட்டி வேறு ஒரு வகையில் மற்றைய மாணவர்களும் இந்த மாதிரி இதை துறைகளை செலக்ட் பண்ணி எங்களுக்குரிய வாய்ப்புகளை தேசிய ரீதியில் உறுதிப்படுத்தி கொள்ள வேணும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய துறைகள் இருக்குது. விளையாட்டு மட்டுமன்றி கல்வித்துறைகள் கூட இருக்குது. அதை அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் கவனமாக பயன்படுத்தி சாதிக்க வேணுமென்றதை கேட்டுக்கொள்கிறேன்.
நான் kokkuvil Hindu ஆரம்ப பாடசாலையின் அதிபர். அது பாடசாலையை பொறுத்தவரையில் சதுரங்க போட்டிகளில் தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் எங்களது மாணவர்கள் சாதனை படைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் செல்வி கஜீஷனா தர்ஷன் தரம் ஒன்றிலிருந்தே சதுரங்கத்தில் தனது திறமைகளை மிக அதீதமாக வெளிப்படுத்தி வரும் ஒருவர். தனது வயதிற்கு மேலதிகமாக சகல செயற்பாடுகளுமே பங்கு பெற்று வெற்றிகளை பெற்று வரும் ஒருவர். தனியே சதுரங்க போட்டியில் மட்டுமல்ல, கல்வி செயற்பாடுகளிலும் சிறந்த ஆளுமை மிக்க பண்புகளை வெளிப்படுத்தி வருகின்றார். சிறிய வயதிலேயே அவர்கள் பெற்றோரால் அவரது அந்த திறமை இனங்காணப்பட்டு எமது பாடசாலைக்கு தரம் ஒன்றுக்கு இங்கே அனுமதிக்கப்பட்டதன் பிற்பாடு நடாத்தப்பட்ட அத்தனை போட்டிகளிலுமே எமது பாடசாலைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அவர் செயற்பட்டிருக்கின்றார். இன்னும் ஒரு சிறப்பான விடயம், ஏனைய மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியாக இந்த மாணவி செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். சிறிய வயதிலே இவரால் இவ்வளவு சாதனைகளை படைக்க முடியும் என்பது ஏனைய மாணவர்களுக்கு தங்களது செயற்பாடுகளின்பால் ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நடக்கப் போகின்ற சர்வதேச போட்டிகளிலும் இந்த மாணவி சிறப்பான சாதனைகளை பதிவு செய்ய வேண்டும். தேசிய மட்டத்திலே 7 வயது பெண்கள் பிரிவிலே முதலிடத்தை பெற்று தங்கப்பதக்கத்தை பெற்றுக்கொண்டுள்ள கஜீஷனா தர்சன் அவர்களுக்கு kokkuvil Hindu ஆரம்ப பாடசாலை சமூகம் சார்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதுடன், இவரை போல மது பாடசாலையிலிருந்து தேசிய மட்ட சர்வதேச மட்ட சாதனைகளை பதிவு செய்த ஏனைய மாணவர்களையும் இந்த இடத்திலே பாராட்டி நிற்கின்றேன். அதே போன்று இந்த மாணவியின் சர்வதேச மட்டத்திலான தொடர்ச்சியான சாதனை பதிவுகளுக்காக அவர்களுக்கு அவசியமான மேலதிகமான இந்த சமூகத்திலிருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதான அனைத்து உதவிகளையும் இந்த இடத்திலே பெற்றுக் கொடுக்கும்போது இந்த மாணவர்கள் இன்னும் பல சாதனைகளை தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் kokkuvil Hindu ஆரம்ப பாடசாலையிலிருந்து சதுரங்கத்திலும் ஏனைய துறைகளிலும் மாணவர்கள் தேசிய ரீதியிலே சாதனைகளை பதிவு செய்கின்றார்கள். நிச்சயமாக சமூக ஒத்துழைப்பு இந்த மாணவர்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும் போது அவர்களால் இன்னும் அதிகமான சாதனைகளை பதிவு செய்ய முடியும் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து இவர்கள் அனைவருமே சிறந்த சாதனைகளை படைப்பதற்காக மீண்டும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் வழங்கி நிறைவு செய்கிறேன்.